அனைவருக்கும் வணக்கம். தென்மேற்கு பருவமழை முடிகிற இந்த நேரத்தில் மாமரங்களில் என்ன விதமான பராமரிப்பு பண்ணலாம்? உதாரணத்துக்கு மாம்பழங்கள் காய்ச்சி முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் மரத்தில் என்ன பண்ணலாம்? ஒருவேளை தழை வந்துட்டது, நம்ம போன தடவை இந்த வருஷம் நமக்கு பூக்களை தலைகள் மட்டும் வந்துட்டது, இந்த டைமில் என்ன பண்ணணும்? பொதுவாக மரத்தோட உடம்பு பகுதியில் ஏதாவது வண்டுகள் காயப்படுத்துதா, எங்கெல்லாம் வந்து மொழு மொழுன்னு இல்லாமல் மேலே முதலை தோல் மாதிரி பட்டைகள் உறிஞ்ச இடம் இருக்குதோ அந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னா முடிஞ்ச வரையிலும் ஒரு தற்காப்பு முறையாக பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி மெட்டாரேசியம் கலந்து மரத்தோட உடம்பு பகுதியில் ஸ்ப்ரேயரில் கொடுத்துக்கணுங்க. அதே மாதிரி கிளை பகுதிகள்லையும் அடிச்சு விட்டுறணும். ஏன்னா தண்டு துளைப்பான் ரொம்ப எளிமையாக வரும். தண்டு துளைப்பான் வந்துச்சுன்னா உள்ளே இருக்கிற தூள்லாம் வெளியில் வந்த உளுந்த மாதிரி இருக்கும், அல்லது கம்மு வெளியே வரும், கம்மு வெளியே வந்து நிற்கும். இப்படிலாம் இருந்துச்சுன்னா மரம் செத்து போயிடும். பெரிய பெரிய மரம் நம்ம பா பார்த்து பார்த்து வளர்த்த மரம் டக்குன்னு செத்து போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக ஒரு இரநூறுபா தான் இந்த பொருள், இதை வாங்கி நம்ம தெளிச்சுக்கணுங்க. சரிங்களா? இந்த கவனம் வச்சுக்கோங்க. இது முதல் காரியம். இரண்டாவது காரியம், குறைந்த விலையில் செய்யக்கூடிய இயற்கை வழி கரைசல்கள். உதாரணத்துக்கு வெள்ளை வேலை மரப்பட்டை கரைசல்னு இருக்குங்க. அதை வழிமுறை கேளுங்க, நான் உங்களுக்கு Whatsappல் அனுப்புகிறேன். அந்த வெள்ளை வேலை மரப்பட்டை கரைசல் தயார் பண்ணுங்க. இரநூறு லிட்டர் தயார் பண்ணுவீங்க. சரிங்களா? இந்த இரநூறு லிட்டர் தயார் பண்ணதில் நம்ம பத்து லிட்டருக்கு அரை லிட்டர் தான் கலந்து அடிக்க போகிறோம். இப்போ பெரிய தென்னந்தோப்புக்கே அடிக்கணும் அப்படின்னு சொன்னாலுமே நமக்கு ஒரு பத்து லிட்டர் தான் செலவு வரும். அப்போ நம்மக்கிட்ட இரநூறு லிட்டர் த திரவம் இருக்குது. அப்போ பத்து தடவையாவது அடிக்கலாம், அல்லது நீங்கள் இன்னும் பாதி பாதியாக அடித்தா பதினஞ்சு தடவை அடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பை நம்ம குறைந்த விலை கரைசலாக இதை செய்யலாம். அல்லது இப்போ நான் புகையிலை கரைசல்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு கிராம் புகையிலை போட்டு அதை ஒரு லிட்டர் ஆகிற வரலும் சுண்டை வச்சுட்டு அதுலேருந்து ஐம்பது மில்லி எடுத்து பத்து லிட்டரில் கலந்துட்டு நம்ம தெளிக்கணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, நூறு மில்லி மீன் அமிலம் கலந்து தெளிக்கணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை இப்போ தெளிக்கணும். இதை இப்போ மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய நாட்களில் June, July, August, September, October, நவம்பரில் நமக்கு பூக்கிற நாள் முன்னாடி வரையிலும் இது தெளிக்கலாம். இந்த காலத்தில் நம்ம கவனிக்காமல் விட்டுட்டு அப்போ பண்ணுறப்ப என்ன சிரமம் வரும் அப்படின்னு சொன்னால், பயிர்களோட ஒரு இயல்பான வாழ்க்கை கெடும்போது, இன்றைக்கி பருவநிலை மாற்றம் எவ்வளவு மாற்று மாறி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
நம்ம தமிழ்நாடு இன்னும் நாற்பத்தி ரெண்டு டிகிரியெல்லாம் பார்க்கல. நாற்பது டிகிரி காலையில் ஒம்போதே முக்காலுக்கு நாற்பது டிகிரி இருக்கிற அளவுக்கு வெயில் அடிக்குது. இந்த மாதிரியான வெப்ப சூழ்நிலை வரும்போது அடுத்த வருஷமும் மாம்பழம் பூக்குமா காய்க்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிடும். அப்போ இந்த இயல்புத்தன்மையை அந்த செடிகளில் வைக்கிறப்ப நம்ம பழங்காலத்தில் நாங்கள் இப்படி தாங்க வளர்த்தோம் அப்படின்லாம் சொல்லாமல் எளிமையாக முன்கூட்டியே எளிமையான திரவத்தை ஸ்ப்ரேயர் வச்சு அடிச்சுக்கிட்டு மரத்தை பத்திரமா பாதுகாத்து அதோட இயல்போடு வளர்க்குறது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வளர்ச்சிக்கான திரவத்தை நம்ம அதிகமாக கொடுக்கல, நம்ம மீனமிலம் மட்டும்தான் சேர்க்குறோம். ஆனால் பூச்சி விரட்டியோட சேர்ந்து கொடுக்குறோம். அப்படிங்கிறப்ப இலைகளோட வளர்ச்சிங்கிறது ரொம்ப முறையாக இருக்கும். இதை பாருங்க. அதே மாதிரி மாமரங்கள் வச்சிருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத கிளைகளை இந்த மாதம், அதாவது இந்த மாதம் மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் மழை வந்தால் அந்த மழை காலத்தில் நம்ம பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் செப்டம்பரில் கவாத்து பண்ணிக்கலாம். இப்போ அவசரப்பட்டு ரொம்ப வெயில் அடிக்கிற நேரத்தில் கவாத்து பண்ண வேண்டாம். கவாத்து பண்ணால் முறையாக தண்ணி கொடுக்கணும், தெளிக்கணும். அப்போலாம் அதுக்கான வளர்ச்சியை செய்யலை அப்படின்னா வண்டுகள் போய் நமக்கு மரங்கள் சாகிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். அதெல்லாம் இந்த காலத்தில் நம்ம வெயிலில் கவாத்து பண்ண வேண்டாங்க. மழை தொடர்ந்து அடிக்கக்கூடிய அடிக்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா மலையடிவார மாவட்டங்களில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஆனால் என்னையை பொறுத்தளவில், ஏன்னா நிறைய பேர் கேட்டீங்க எனக்கு ஃபோன் பண்ணி, அதனால் நான் சொல்கிறேங்க, வேண்டாம். இந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை ட்ரை பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து ஆகஸ்ட்டு பதினஞ்சு தேதியிலேருந்து செப்டம்பர் பதினஞ்சு தேதி வரையிலுமான காலத்தில் நீங்கள் கவாத்து பண்ணிவிட்டு அப்போ நம்ம அதுக்கு வேணுங்கிற பாதுகாப்பை செய்யலாம். நான் அந்த டைமில் உங்களுக்கு ஆலோசனைகள் சொல்கிறேங்க, கொஞ்சம் பார்த்துக்கங்க. கோடைக்காய் வேணுங்கிறவங்க இந்த மாதத்தில் கோடைக்காய் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துலேருந்தே நீங்கள் பஞ்சகாவியா அல்லது மீனமிலம் ஈயம் கரைசல் தயார் பண்ணிவிட்டு ஜூலை பதினஞ்சு தேதிக்கு தெளிக்கிற மாதிரி பாருங்கள். தெளிச்சிங்கன்னா காய் வரும், பழுக்காது, பட்டு காய் வரும். அது டிசம்பர் மாதத்தில் அறுவடை செய்கிற மாதிரி வரும். தேவைப்படுறவங்க இப்போலேருந்தே தயாராகுங்க. ரொம்ப நன்றிங்க.